காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்த உங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைக்குரிய தியானம் 1 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 5வது வசனம். ஆகையால் நான் இனி பொறுத்திருக்க கூடாமல் எங்கள் வேலையை வீணாய் போகத்தக்கதாக சோதனைக்காரன் உங்களை சோதனைக்கு உட்படுத்தினது உண்டா என்றால் என்று வேதம் சொல்கிறது. ஆவியான பிசாசானவன் சோதனைக்காரன், அவன்தான் மக்களை பொல்லாங்கினால் சோதிக்கிறவன் என்றும் வேதம் கூறுகிறது. ஆவியானவர் பிசாசானவனை சோதனைக்காரன் என்று சொல்லுகிறதை பார்க்கின்றோம். பிசாசு தான் சோதனைக்காரனை ஒழிய தேவன் அல்ல என்பதை திட்டமாய் புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். பிசாசு சோதனைகளை கொண்டு வரும்பொழுது அதிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள தேவன் ஒரு வழியை உண்டு பண்ணுகிறவராயிருக்கிறார். பிசாசின் சோதனைகளிலே சிக்கி நாம் விழுந்து போவது தேவனுடைய சித்தம் அல்ல. அவைகளை நாம் ஜெயித்து மேற்கொண்டு வெற்றியாய் வாழ்வது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. சோதனைக்காரனாகிய பிசாசு இயேசுவை சோதித்தான் என்று வேதத்திலே பார்க்கின்றோம். 3 சோதனைகளை அவன் கொண்டு வந்தான். தேவ ஆவியானவர் ஒத்தாசை கொண்டு அந்த 3 சோதனைகளையும் இயேசு ஜெயித்தார். பிசாசை மடங்கடித்தார். ஆகவே பிசாசு அவரை விட்டு விலகி போனான் என்று வேதத்திலே பார்க்கின்றோம். ஏன் அவன் நம்மை சோதிக்க விரும்புகிறான்? ஏனென்றால் நம்மிடத்தில் இருக்கிற எல்லாவித நன்மைகளையும் திருட வேண்டும், அபகரித்து கொள்ள வேண்டும், நம்மை அழிக்க வேண்டும், கொல்ல வேண்டும் என்பதுதான் அவனுடைய நோக்கமாகும். ஆதியிலே ஏவாள் பிசாசின் சோதனைக்கு உட்பட்டாள் என்று பார்க்கின்றோம். அதன் பாதிப்பை எண்ணி பாருங்கள். அவள் செத்தது மட்டுமல்ல, அவளுடைய சந்ததியே சாவுக்குள் தள்ளிவிட்டாள். இன்றைக்கு மனுக்குலம் சாவின் பிடியில் சிக்கி தவிக்கிறது. ஏவாள் பிசாசின் சோதனைக்கு உட்பட்டதுதான் அதற்கு காரணம். அழிகின்ற அந்த நோக்கத்தோடு தான் பிசாசு இன்றைக்கும் வேலை செய்கிறான். ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவ ஆவியானவர் பிசாசின் சோதனைகளை ஜெயிக்க நமக்கு உதவுகிறார். அவர் தேவனுடைய வார்த்தைகளை நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். அந்த வார்த்தைகள் பிசாசை மேற்கொள்ள நமக்கு உதவுகிறது. மூன்று விதமான சோதனைகளை பிசாசு கொண்டு வருகின்றான். அதில் ஒன்று மாமிசத்தின் இச்சையாகிய சோதனை, அடுத்தது கண்களின் இச்சையாகிய சோதனை, மூன்றாவது ஜீவனத்தின் பெருமையாகிய சோதனை. இதில் ஏதாவது ஒன்றில் நாம் அகப்பட்டு விழுந்து போவோம் என்று பிசாசு எதிர்பார்க்கின்றான். ஆனால் அவைகளை மிதித்து மேற்கொண்டு இயேசுவை போல வெற்றிகரமாய் வாழ தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். பிசாசு இயேசுவுக்கு கொண்டு வந்த சோதனைகளை பற்றி நாம் நாளை தினத்திலே கவனிப்போமாக. கர்த்தர் தாமே வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.